ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எனக்கு 2009லேருந்து 2014 வரைக்குமே வந்து எனக்கு மேரேஜ் ஆகி அதுலேருந்து நான் வந்து வாடகை வீட்டிலேருந்து எப்படி சொந்த வீட்டுக்கு வந்து வந்தேன் அந்த 5 இயர்ஸில் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு கேல்குலேஷன் வந்து ஸ்ட்ராட்டஜி உங்கள் கூட வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு 5 இயர்ஸில் நம்ம என்ன சேவ் பண்ணுறோமோ அது ரொம்ப நம்மளுக்கு ஃப்யூச்சர் அடுத்த அடுத்த பிளானிங்க்கு மூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அண்ட் then வந்து ஃபஸ்ட்டு நம்ம 5 இயர்ஸில் ஏன் சேமிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ அந்த குழந்தைங்க வந்து வந்துடுவாங்க. கரெக்டாக நம்மளுக்கு 5 இயர்ஸ்க்குள்ளே குழந்தைங்க இருப்பாங்க கண்டிப்பாக. ஸோ நெக்ஸ்ட் அவங்க ஸ்கூலுக்கு சேர்க்கறதுக்கு அது அடுத்தடுத்த கமிட்மெண்ட் வந்துடும். ஸோ அதுக்கு வந்து நம்ம ஒரு வீடை ஒரு சொத்து வந்து நம்ம அசட்டாக வந்து வாங்கி வச்சிட்டோம்னா, ஸோ நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து மூவ் பண்ணுறப்ப நம்ம ரெண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் வந்து இது இருக்காது. அதை வந்து நம்ம தாராளமாக வந்து வேறு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக வந்து ஒரு கேல்குலேஷன் வந்து நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் என்ன பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹஸ்பண்டோட பேசிக் சேலரி வந்து 2009ல் வந்து பார்த்திங்கன்னா 10,500 இருந்துச்சு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா 4,500 நான் வந்து ரெண்ட்டுக்கு கொடுத்துருவேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 3 மந்த்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு இருந்தேன். ஆல்ரெடி வந்து நான் -50,000 நம்ம சேனலை வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், -50,000ஓட தான் நான் வந்து ஃபேமிலியை வந்து ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். எப்படி -50,000 அப்படின்னா, அவங்களுக்கு வந்து எனக்கு நகையும் சாரியும் வந்து எடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து கிரெடிட் கார்டில் தான் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த பேமெண்ட்டும் வந்து போயிட்டுருந்தது. கல்யாணத்துக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே வாங்கியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து அவங்க வந்து கொடுக்குற மாதிரி இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் வந்து நான் என்ன பண்ணிட்டேன், 4,500 ரூபான்றது எனக்கு அந்த பெரிய அமௌண்ட்டாக இருந்துச்சு. 10,500 ரூபாயிலேருந்து 4,500 ரூபா கொடுத்து அதுக்கப்புறமா வந்து கரண்ட்டு பில்லு, அதுக்கப்புறமா வந்து தண்ணி காசு அதெல்லாம் வந்து தனியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு 3 மந்த்ஸ் போனப்பவே என்னடா இது ரொம்ப பெருசாக அந்த 5,500 வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து அந்த கிரெடிட் கார்டுக்கு போயிடும். ஸோ இப்படி தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ கையில் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா 2000 ரூபா நிற்கிறதே ஒரு பெரிய விஷயமா சேலஞ்சிங்காக வந்து இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதனால் 50,000க்கு என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா லீஸுக்கு மாதிரி போயிட்டோம். ஸோ அம்மா தேர்ட் மந்த்தே வந்து கன்சீவ் ஆகிட்டேன். ஸோ கன்சீவ் ஆனதுனால கொஞ்சம் வந்து உடம்பு வந்து முடியல. ஸோ வாமிட்டிங்கு, மயக்கம் அந்த மாதிரிலாம் இருந்தது. அதனால் வந்து எனக்கு பார்த்துக்கிறதுக்குமே வந்து ஆள் இல்லை. ஸோ அதனால் வந்து அம்மா வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அங்கேருந்து ஈவினிங் வந்து ஹஸ்பண்ட் வேலையை முடித்தோன்னே பிக்கப் பண்ணிவிட்டு தூங்கிறதுக்கு மட்டும் அந்த வீடு இருக்க மாதிரி இருந்தது. சரி, இவளுக்கு உடம்பும் முடியல, பார்த்துக்கிறதுக்குமே ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்குமே வந்து கொஞ்சம் கல்யாணம் ஆகிட்டு கொஞ்சம் கடன் இருந்தது. ஸோ 2 பேருமே வந்து பேலன்சிங்காக என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு ஜுவல்லை வச்சு நான் ஒரு 50,000 லீஸுக்கு மாதிரி கொடுத்துட்டு அவங்க வீட்லேயே வந்து ஒரு வீடு வந்து, அம்மா வீடு சொந்த வீடு. ஸோ சொந்த வீட்லேயே நான் எனக்கு ஒரு போர்ஷன் வந்து காலி பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க ஒரு வேறு வீட்டுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. ஸோ நான் நெக்ஸ்ட்டு 10 மந்த்துக்கு என்ன பிளான் பண்ணேன் அப்படின்னா, அந்த 45,000 அந்த 50,000 நான் வந்து வைக்கணும் இல்லையா? ஸோ 50,000க்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் ஒன்றும் வந்துட போகிறது இல்லை. ஸோ அதெல்லாம் நான் மந்த்லி மந்த்லி அந்த ரெண்ட்டை வந்து அப்படியே வந்து கன்வெர்ட் பண்ணி கன்வெர்ட் பண்ணி எவ்வளோ 4,500னா கண்டிப்பாக 4,500 நான் சொல்ல மாட்டேன். அதில் வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் எவ்வளோலாம் எக்ஸ்ட்ரா எங்களால் பே பண்ண முடியுதோ அவ்வளோ சீக்கிரமாக கட்டி நான் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே அந்த பார்ஷலான அமௌண்ட்டை வந்து முடிச்சிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த கிரெடிட் கார்டுக்கும் கொஞ்சம் அமௌண்ட்டு போயிருந்ததில்ல, அதையும் வந்து போயிட்டோம். டெலிவரி வந்து எப்படி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து சொல்லிட்டாங்க, ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தான் வந்து என்னால் கொடுக்க முடியும், நீங்கள் வந்து என் இஷ்டமாகவே வந்து போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எங்கே கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த அந்த இடத்துலையே வந்து நம்ம டெலிவரி பார்ப்போம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அந்த இடத்துலையும் வந்து டெலிவரி வந்து பார்த்தாச்சு. ஸோ ஹஸ்பண்டுக்கு வந்து எனக்கு இன்சூரன்ஸ் கவர் ஆயிருந்தது, எனக்கும் மாமியாருக்கும் இருக்குது. அந்த இன்சூரன்ஸில் வந்து கொஞ்சம் பார்ஷியலான அமௌண்ட்டை வாங்கி அதுக்கப்புறம் அம்மா வீட்டில் வந்து கொஞ்சம் 23,000 பக்கம் ஆயிருந்தது. ஸோ ரெண்டு பேருமே வந்து அதை வந்து டிவைட் பண்ணிக்கிட்டாங்க. டிவைட் பண்ணிவிட்டு டெலிவரி வந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்கு பாப்பா வந்து கையில் இருந்தால் அப்போ வந்து 1 பவுன் தங்கம் வந்து நான் வந்து கம்பல் வந்து ஆனிவர்சரி கிஃப்டாக வந்து ஹஸ்பண்ட் வந்து வாங்கி கொடுத்தாங்க. அது ஒரு சர்ப்ரைஸாக வந்து இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த 50,000 வந்து டெபிட்டும் வந்து நாங்கள் அடைச்சிட்டோம். ஸோ கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் திரும்புறதுக்குள்ளேயே இதெல்லாம் வந்து நடந்துடுச்சு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கமிட்மெண்ட்டில் வந்து நாங்கள் போயிட்டோம். ஸோ இது வந்து வாங்கினோம் பார்த்திங்களா கிரெடிட் கார்டில். ஸோ அதை வந்து நாங்கள் வந்து மந்த்லி மந்த்லி இஎம்ஐயாக வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ செகண்ட் இயரில் பார்த்திங்கன்னா சேல்ரி வந்து 10Kல வந்து ஒரு 12K, ஒரு 10 ஒரு 20, எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு 10% வந்து அதிகமாக இருந்தது. ஏன்னா 10,500லேருந்து 12,000 ஒரு 10% வந்து பார்த்துக்கோங்களேன். அந்த பிசிலாம் போட்டு கேல்குலேஷனோட அது வந்தது. எனக்கு அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன். ஸோ அப்புறமா வந்து பேபி டெலிவரி ஆகிட்டு அம்மா வீட்டில் வந்து ஒரு 9 மாதம் வந்து இருந்தேன். ஸோ 9 மாதம் பார்த்துட்டு தான் என்னை அப்புறமா வந்து அனுப்பிச்சாங்க. ஸோ இதுக்கிடையில் ஹஸ்பண்ட் வந்து அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போவாங்க, அவங்களுக்கு செலவுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாமே இந்த 9 மாதம் வந்து எனக்கு கொஞ்சம் சேவிங்ஸாக தான் வந்து இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அவங்க 9 மாதம் முடிச்சுட்டு ஒரு 5 மாதத்தில் வந்து ஒரு ரெண்டட் ஹவுஸ்க்கு வந்து அகெயின் வந்து போகிறோம். அங்கேயும் வந்து ஒரு லீஸு மாதிரி தான் ஒரு அமௌண்ட் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அவங்களும் வந்து இது பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு பர்த்டே வந்து ரொம்ப சிம்பிள். என் குழந்தைக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணேன். அப்போல்லாம் வந்து ரொம்ப ஆடம்பரமான லைஃப் ஸ்டைல்லாம் வந்து எங்களுக்கு பண்ண முடியல. கடன் வாங்கி பண்ணணுமா அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருந்துச்சு. நான் கடன் வாங்கிலாம் பண்ணலை, ரொம்ப சிம்பிளாக தான் கேக்கும் சாப்பாடும் வந்து ஒரு 50லேருந்து 75 பேர் அது மாதிரி சாப்பாடு சொல்லி ஒரு மொட்டை மாடியில் வந்து சிம்பிளாக வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டோம்.
ஏன் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் க்ரைசஸ்ஸு, அதுக்கப்புறமா வந்து தென் வந்து இப்போ எதுக்கு அவ்வளோ ஆடம்பரமாக செலவு பண்ணணும் அப்படின்றது எங்களுக்கு தோணவே இல்லை பண்ணணுன்னுட்டு. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் இயரில் பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. ஸோ ஒரு 15Kக்கு வந்து ஒரு ட்ரான்ஸ்ஃபர் வந்து அதே கம்பெனிலேருந்து கரூருக்கு போக சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு கரூருக்கு. கரூரில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் குவார்ட்டர்ஸு ஹவுஸ் ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 2700 ரூபா தான். ஸோ குவார்ட்டர்ஸ்க்கு வந்து நமக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கு 2700 ரூபா வந்து நான் வந்து மணி வந்து சேலரிலேயே வந்து பிடிச்சிருவாங்க. ஸோ அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ண சார்ஜஸ் மட்டும்தான் இருந்தது. வேன் வச்சுட்டு நல்லா ஒரு பெரிய ஈச்சர் வச்சுட்டு இங்கேருந்து இந்த பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு போகிறோம் பார்த்தீங்களா, அதை மட்டும்தான் ஷிஃப்ட் பண்ணி 1 இயர் வந்து கரூரில் இருந்தோம். ஸோ அகெயின் வந்து ஃபோர்த் இயரில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பேபி வந்து கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ செகண்ட் பேபி வந்து கன்ஃபார்ம் ஆக எனக்கு வந்து உடம்பு வந்து செட் ஆகலை. கொஞ்சம் பேபி வந்து கொஞ்சம் தள்ளி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டோம். பட் என்னாச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து எதுவுமே வந்து செட் ஆகலை. பட் ஆனால் எங்களுக்கு 2 குழந்தை வேணுன்றதை நாங்கள் கன்ஃபார்மாக வந்து வச்சுருந்தோம். சரி ஓகே, நம்ம ஒரே வழியாக நம்ம இந்த வேலையை முடிச்சுட்டு ஃபேமிலி பிளானிங் வந்து பண்ணிக்கலாம். ஸோ கடவுள் வந்து நம்மளுக்கு எப்போ எது கொடுக்கணும்னு இருக்கிறாரோ அந்த மாதிரி கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே வந்து நாங்கள் என்ன கிடைக்குதோ அதை வச்சு தான் வந்து பிளான் பண்ணியிருப்போம் ஒன்று ஒன்றுமே. சரி ஓகே, செகண்ட் பேபி வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால் வந்து என்ன ஆச்சு, அவன் குழந்த என்ன குழந்தைன்னு தெரியல, பையன்தான். பட் வந்து அவன் வந்தோடனே என்னென்னா நம்ம டெலிவரி அகெயின் வந்து அம்மா வீட்டுக்கு தான் வந்து போனோம். ஸோ அம்மா வீட்டுக்கு வந்து செகண்ட் பேபியை வந்து பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாபுக்கு வந்து ட்ரை பண்ணுறாரு. ஸோ இதான் வந்து லைஃப்பில் வந்து டேர்னிங் பாயிண்ட்னே சொல்லலாம். ஸோ அங்கே வந்து சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா 30K, 15Kலேருந்து அப்படியே வந்து டபுள் ஆகுது சேல்ரி. ஸோ அங்கேருந்து 1 இயர் தான் வேலை செஞ்சார். இங்கே வந்து 15லேருந்து 17K, 17.500 அந்த மாதிரி சம்திங் ஆகுது. ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா விசிலாம் சேர்த்து 27 + 3 ஏதோ வந்து வந்தது. ஸோ 30K சேல்ரிக்கு வந்து மாறுறாங்க. ஸோ அந்த டைமில் தான் வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு லேண்டு வந்து வாங்குகிறோம். ஸோ 7 லேக்ஸ்க்கு ஒரு லேண்டு. ஸோ இதுக்கிடையில் பார்த்திங்கன்னா இந்த கரூரில் இருந்தப்போ நான் வந்து கொஞ்சம் கோல்டு பாண்டு வந்து போட்டேன். அது வந்து லாஸுன்னு சொல்லலாம். ஸோ கோல்டு பாண்டை போட்டு அப்படியே வந்து அங்கே ஜுவல் அந்த பயிர்க்கடன்லாம் வைப்பாங்க இல்லையா, ஸோ கரும்பு சுகர் ஃபேக்ட்ரிலாம் வேலை செஞ்சிருந்தாங்க, ஃபினான்ஸில் இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து அங்கே வந்து இந்த பட்டா சிட்டாலாம் வச்சா அந்த விவசாயிங்களுக்கு கொஞ்சம் லோன் கம்மியாக வட்டி கம்மியாக வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு இதில் தான் ஒருத்தவங்க சொல்லி அந்த அவங்களோட அக்கௌண்ட்டில் நாங்கள் கொஞ்சம் ஜுவல் வந்து வச்சு அதை வந்து பாண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து எனக்கு வந்து ஃபுல்லாக ஃப்ளாப் ஆச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு தான் ஒரு 8 சவரத்தில் மாங்காய் மாலை வந்து வாங்கினேன். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இடமும் வந்து இப்போ வந்து கொஞ்சம் ஜுவல்லும் வந்து அதிகமாகிடுச்சு இல்லையா. ஸோ ஜுவல் அதிகமான உடனே என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி லேண்டு ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேண்டு ஒன்று வாங்கிட்டோம். லேண்டை வாங்கிட்டு ஸோ குழந்தை வந்து டெலிவரிக்கு அப்புறமா பார்த்துக்கலாம், இது அப்படியே போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டெலிவரிக்கு வந்து ஒரு 7 மந்த்ஸில் வந்து நான் வந்து திருப்பியும் பேக் டு சென்னைக்கு வரேன். அவரும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு சென்னையிலே வந்து ஒரு நல்ல ஆஃபீஸில் வந்து ப்ளேஸ் ஆகுறாங்க ஹஸ்பண்டு. நெக்ஸ்ட்டு வந்து டெலிவரி வந்து முடியுது. டெலிவரி முடிஞ்ச உடனே ஒரு 4 to 5 months அம்மா வீட்டில் இருந்துட்டு, ஸோ நெக்ஸ்ட்டு அகெயின் வந்து ஒரு 2 தெருவு தள்ளி ஒரு ரெண்டட் ஹவுஸ் தான் வந்து பார்க்குறோம். அங்கே ரெண்டட் ஹவுஸ் பார்த்திங்கன்னா 7K 5Kலேருந்து நான் 7Kக்கு வந்து மூவ் ஆகுற மாதிரி இருந்துச்சு. ஸோ 7K வந்து நாங்கள் எப்படி இந்த இதெல்லாம் வந்து இந்த செகண்ட் பேபிக்கு வந்து அம்மா வீட்டிலலாம் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, இவங்களே தான் வந்து பார்த்துக்கணும். மாமியார் வீட்டிலே தான் வந்து ஹஸ்பண்ட் தான் வந்து பார்க்கணும். ஸோ நாங்களே தான் வந்து எல்லாமே வந்து செலவு பண்ணிக்கிட்டோம். செலவு பண்ணிவிட்டு ஸோ அதுக்கு அடுத்தது வந்து என்னென்னா, இந்த 7K வந்து நம்ம லேண்ட் வாங்கியிருக்கோம்ல, ஸோ அதை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணிட்டோம். ஸோ குழந்தை பிறக்கட்டும், அவங்க கொஞ்சம் வளரட்டும் அப்படின்ட்டு ஒரு 5 months 6 months ஆகிடுச்சு. 6 month fifth இயரில் வீடு கட்டுறப்ப எனக்கு 6 months ஆகிடுச்சு. 6 மந்த்ஸில் என்ன பண்ணிட்டேன்னா, அந்த இடத்துக்கே வந்து ஒரு வாடகை வீட்டுக்கு வந்து ஒரு 5000 வாடகை வீட்டுக்கு மூவ் பண்ணிவிட்டு 5 months பேபியை கையில் வச்சுக்கிட்டு இன்னொரு 1.5 வயசு குழந்தையும் கையில், பெரிய குழந்தை இது வந்து ஃபீட் பண்ணுற குழந்தை கையில் வச்சுக்கிட்டு நான் அந்த இடத்துக்கே சென்னையிலேருந்து கொஞ்சம் தாம்பரம்க்கு அடுத்த ஊரை பக்கம் சரிங்களா, அந்த ஏரியாவுக்கு 5000 வாடகைக்கு ஷிஃப்ட் ஆகிட்டு 2 குழந்தையும் கையில் வச்சுக்கிட்டு வீடும் வந்து பக்கத்துலேயே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணது எல்லாமே எனக்கு கோல்டு தான் வந்து ஹெல்ப் பண்ணிச்சு. அதுக்கப்புறமா வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், லேண்டு மட்டும்தான் வந்து நாங்கள் வந்து வாங்கியிருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த லேண்டை வந்து நாங்கள் எப்படி நாங்கள் பிளான் பண்ணி முடித்தோம் அப்படின்றத வந்து மாமியார் வீட்லேயும் அம்மா வீட்லேயும் சப்போர்ட் பண்ணாங்க. அதை வச்சு தான் நாங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனே வந்து பண்ணோம். ஸோ இதுதாங்க ஒரு ஃபஸ்ட்டு 5 இயர்ஸில் நம்ம கரெக்டாக வந்து பிளான் பண்ணிட்டா அடுத்தடுத்தது வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கிடையில் வந்து இந்த இடத்துல ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கும். நான் வந்து ஃபஸ்ட் இயர்லேயே நான் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, எனக்கு வந்து பூ முடித்தாங்க. ஃபிஃப்த்து மந்த்தெல்லாம் வந்து அம்மா வீட்லேயே, ஃபிஃப்த்து மந்த்து செவன்த்து மந்த்தெல்லாம் அம்மா வீட்லேயே வந்து பண்ணிட்டாங்க. 9th month மட்டும் நாங்களே வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டோம். என்னென்னா 9th மந்த்தை வந்து இது பண்ணணும் இல்லையா, வளைகாப்பு, அதை நாங்கள் தான் வந்து பண்ணிக்கிட்டோம். ஏன் வந்து எல்லாமே வந்து எங்களுக்கு மாமியார் வீட்டிலேருந்து சப்போர்ட் இல்லை அப்படின்னா, மாமியார் வீட்லேயும் சரி அம்மா வீட்லேயும் சரி ரொம்ப சப்போர்ட்லாம் பண்ண மாட்டாங்க. மாமியார் வீட்டில் வந்து சுத்தமாக சப்போர்ட் இல்லை.
இல்லைன்னா ஆக்சுவலாக வந்து இது ரொம்ப கஷ்டம்தான், நான் சொல்கிறத சொல்லக்கூடாது, பட் சொல்லி தான் ஆகணும். அப்பா ஹஸ்பண்டுக்கு வந்து அப்பா வந்து படிக்கிறப்பவே வந்து இறந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து அவரே தான் வந்து எல்லாமே முயற்சி பண்ணி எல்லாமே ஒன்று ஒன்றும் நாங்கள் செலவு பார்த்து பார்த்து தான் வந்து பண்ணிகிட்ருந்தோம். ஸோ அப்போ இருந்த காலகட்டத்தில் இப்போ வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா ஃபினான்ஷியல் வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கும். எங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே இருக்குது. ஸோ அந்த ஒரு அங்கே ஒரு அவங்க ஊரில் தான் வைக்கணும்னு வந்து சொல்லிட்டாங்க. இங்கேருந்து அம்மா எல்லாமே வரிசெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு, அதுவும் வந்து மண்டபம்லாம் பண்ணல, ஊர்லேயே வந்து ஆளை கூப்பிட்டு சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அவங்க இங்கேருந்து எங்கள் சொந்தக்காரங்களை மட்டும், முக்கியமான சொந்தக்காரங்களை மட்டும் கூப்பிட்டு போயிட்டு அங்கே வந்து மண்டபத்தில் வைக்கல, வீட்லேயே கிராமத்தில் எப்படி பண்ணுவாங்க, வீட்லேயே வந்து பந்தல்லாம் போட்டு ரோடை வளைச்சி போட்டு சாப்பாடு போட்டுட்டு அப்படியே வந்து விட்டுட்டோம். அதுக்கே வந்து ஃபோட்டோஸு, நெக்ஸ்ட்டு வந்து அந்த சாப்பாடு செலவு அது இதுன்னு பார்த்திங்கன்னா எங்களுக்கு அப்போயே வந்து 10,000லேருந்து 15,000 வரைக்கும் செலவாச்சு. ஸோ இதே மாதிரி தான் வந்து கிருத்திகாவுக்கு வந்து பர்த்டேவும் வந்து சிம்பிளாக தான் பண்ணோம். எங்களால் முடிஞ்ச பட்ஜெட்டில் தான் நாங்கள் பண்ணோம், 20,000 to 25,000. So next வந்து அதுக்கப்புறமா வந்து சபரீஷ்க்கு வந்து பர்த்டேவே செலிப்ரேட் பண்ணலை. ஏன்னா வந்து அவர் ட்ரைனிங்க்கு வந்து கொஞ்சம் அப்ராட் வந்து போயிட்டாங்க. ஸோ அதனால் வீட்டோட கேக் வெட்டிட்டு அவருக்கு அந்த வேலையை அப்படியே முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு அக்கேஷன் வந்து முக்கியமான அக்கேஷன், ஒரு அதுலேருந்து ஒரு 12 13 வருஷம் கழித்து எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வந்து வந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு அந்த ஃபங்க்ஷன் என்னென்னா பாப்பாவோட பியூபர்ட்டி செலிப்ரேஷன் தான். ஸோ அதுவும் வந்து நான் சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ ஏன்னா அப்போ வந்து ஒரு வீடு கட்டியிருந்தோம். ஸோ வீடு கிரகப்பிரவேசத்தோடு சேர்த்து அந்த ஃபங்க்ஷனையும் சேர்த்து வச்சுருப்பேன். இப்படி தான் வந்து நான் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து நிறைய செலவு பண்ணலைங்க. அதுக்கு பதிலாக குழந்தைங்களுக்கு நகையாவோ இல்லை வந்து வேறு எதனா வந்து திங்ஸாவோ வந்து வாங்கி வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆடம்பர செலவு வந்து எதுவுமே வந்து நாங்கள் பண்ணிக்கல. ஸோ இது மாதிரி ரொம்ப சிம்பிளாக வந்து பண்ணிட்டோம். ஏன்னா வந்து 2 வீடு வந்து கிரகப்பிரவேசம் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ இதான் வந்து நாங்கள் எங்கள் லைஃப்பில் வந்து பண்ணது. ஸோ இதுக்கப்புறமா வந்து கல்யாணமும் கூட நல்லா பண்ணுவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்யாணத்துக்கு கூட ரொம்பலாம் வந்து செலவு பண்ண மாட்டாங்க. ஸோ என்னோடய ஐடியாலஜியே வேறு. கல்யாணத்துக்கு வந்து ஒரு 50 லட்சம் 60 லட்சம் செலவு பண்ணி அந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணுறதை விட எனக்கு தெரிஞ்ச அந்த 50 லட்சமோ 60 லட்சமோ தாராளமாக 2 பேர் படிப்புக்கும் இந்த காலத்தில் வந்து எனக்கு செலவாகும். ஸோ எனக்கு வந்து திருமணத்தை விட படிப்புக்கு வந்து செலவு பண்ணுறதுக்கு நான் ரொம்ப வந்து இஷ்டப்படுவேன். ஸோ அதனால் வந்து ஸ்டடீஸ்க்கு மட்டும்தான் வந்து நான் செலவு பண்ணுவேன். கல்யாணம்லாம் வந்து சிம்பிளாக வந்து ரிசப்ஷன் மாதிரி அந்த மாதிரி கூட 2 ஃபேமிலியும் நம்மளுக்கு என்ன ஆவரேஜோ அந்த மாதிரி அந்த ஒரு 20 to 25 லேக்ஸ்க்குள்ளே 2 பொண்ணு வந்து அவங்க வீட்டு சைடு தான் கல்யாணம் பண்ணுவாங்க. ஸோ பையன் வந்து நம்ம தான் பண்ணிக்கணும். ஸோ பையனுக்கு ஓரளவுக்கு ரீசனபிளான ஒரு அமௌண்ட்டில் வந்து என்னால் பண்ண முடியும். ஸோ இப்படி தான் வந்து நான் வந்து பிளான் பண்ணுறேன்.
ஸோ உங்கள் பிளானிங் வந்து ஆடம்பரத்துக்கு வந்து இங்கே வந்து இடமே இருக்காது. ஸோ ஆடம்பரத்துலேருந்து ஆடம்பரமாக அப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு அடுத்து அடுத்தது தான் வந்து ஆடம்பரத்துக்குள்ளே நான் போனது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் வந்து லைஃப் ஸ்டைலுக்கு மட்டும்தான், நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு வந்து ஒத்து போகிற மாதிரி விஷயங்கள் தான் வந்து நடத்த முடியும். ஸோ என்னோடய லைஃப் ஸ்டைலுக்கு இதெல்லாம் வந்து ஒத்து வராது. ஸோ அடுத்தடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப டவுன்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேலே வளர்ந்து வந்தாங்க தான். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஆடம்பரம்ன்ற இடத்துக்கே வந்து ஆடம்பரம் அனாவசியம்ன்ற இடத்துக்கே வந்து பேச்சு இருக்காது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.